ஏம்மா கவலைப்படுத? நம்ம வாழ்க்கையே அணைஞ்சு போற விளக்கு மாதிரி இருக்குன்னு கவலைப்படுதியா? கவலைப்படாதம்மா, உன் விளக்கு அணையாது. ஏசப்பா அணைய விட மாட்டாரு. மங்கி எரியிற விளக்க பார்த்து இந்த விளக்கு எரியாது, அணைஞ்சு போகும் அப்படின்னு ஊர் உலகம் சொல்லும். தான் ரத்தத்தையே எண்ணெயா ஊற்றி திரிய தூண்டி விட்டு விளக்க பிரகாசமா எரிய விடுவாருமா. மங்கி எரியிற விளக்க ஏசப்பா அணைய விட மாட்டாருமா. பைபிளில் போட்டிருக்குமா. பன்னெண்டு வருஷம் ஒரு பொண்ணு வியாதியா இருந்தா நம்ம விளக்கு அணைஞ்சு போயிடும் அப்படின்னு கவலைப்பட்டா. ஆனா ஏசப்பா அந்த விளக்க பிரகாசமா எரிய வச்சாருமா. உன் குடும்ப விளக்கும் பிரகாசமா எரியுமா. உனக்கு அற்புதம் செய்வது ஏசப்பாக்கு லேசான காரியமா. உனக்கு செய்யாம வேற யாருக்குமா செய்ய போறாரு? நீ அவரோட பிள்ளைமா. உரிமையோட ஏசப்பாட்ட கேளுமா. நீ கேட்கிறவங்க தான் பெற்றுக்கொள்ள முடியும். உன் குடும்பம் ஊருக்கே வெளிச்சம் கொடுக்க போகுதுமா. உலகத்துக்கே வெளிச்சம்னு ஏசப்பா சொல்லியிருக்காருமா.